வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். எல்ல வெல்லவாய கோர விபத்து வெளியான புதிய தகவல்கள். ஆண்டுக்கு 5 மில்லியன் சுற்றுலா பயணிகள் அரசாங்கத்தின் இலக்கு. சிஐடிக்கு கிடைக்கப்பெற்றுள்ள 60,000 முறைப்பாடுகள் விசாரணை செய்ய புதிய திட்டம். உக்ரைன் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் திட்டம் நிராகரிப்பு. இனி விரிவான செய்திகள். பதுளை எல்ல வெல்லவாய பிரதான வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற கோர பேருந்து விபத்தில் காயமடைந்து பதுளை போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் நிலைமை தற்போது சீராகி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் யாருக்கும் உயிருக்கு ஆபத்து இல்லை என பதுளை போதனா மருத்துவமனையின் மருத்துவர் பாலித ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அதன்படி காயமடைந்தவர்களில் கவலைக்கிடமான நிலையில் இருந்தவர்கள் தற்போது குணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அவசர அறுவை சிகிச்சைகள் அனைத்தும் வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக சிறுவர்களின் நிலைமை நன்றாக உள்ளதுடன் அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை என்றும் மருத்துவர் பாலித ராஜபக்ச தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ள 60,000 முறைப்பாடுகளை கையாள்வது நெருக்கடி நிலையை ஏற்படுத்தியுள்ளதால் குறித்த முறைப்பாடுகளை வேறு பிரிவுகளுக்கு மாற்றுவதற்கு அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மீதான சுமையை குறைக்கும் நடவடிக்கையாக சில முறைப்பாடுகள் காவல்துறை தலைவரின் மேற்பார்வையின் கீழ் புதிதாக நிறுவப்பட்ட மத்திய குற்றவியல் விசாரணை பணியகத்திற்கு பரிந்துரைக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். எந்தவொரு விசாரணையையும் அல்லது சோதனையையும் நடத்த மத்திய குற்றவியல் விசாரணை பணியகத்திற்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டில் திறமையான விசாரணை செயல்முறையை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது என்றும் மத்திய குற்றவியல் விசாரணை பணியகத்திற்கு வரும் முறைப்பாடுகளை குறுகிய காலத்தில் விசாரிக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். காவல்துறையில் ஏராளமான கட்டமைப்பு மாற்றங்களை செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் மத்திய குற்றவியல் விசாரணை பணியகத்தை நிறுவுவது அத்தகைய மாற்றங்களில் ஒன்றாகும் என்றும் அமைச்சர் கூறினார். எதிர்வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் வருடாந்தம் 5 மில்லியன் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் அரசாங்கம் இலக்கு நிர்ணயித்துள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இந்த சவாலை நடைமுறைப்படுத்த முடியுமானால் 10 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வருடாந்தம் ஈட்ட முடியும் என அவர் நம்பிக்கையினை வெளியிட்டுள்ளார். இதற்கேற்ற வகையில் சுற்றுலாத்துறையுடன் சம்பந்தப்பட்ட பணியாளர்களை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சுற்றுலா மற்றும் விருந்தகத்துறைக்கு மேலதிகமாக பயிற்றப்பட்ட 8 லட்சம் நானாவித பணியாளர்களின் சேவை அவசியமாகிறது. அதற்கு ஏற்ற வகையில் சர்வதேச தரத்தை கொண்ட பயிற்சிகள் ஆரம்பிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து ஆராயப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் மேற்கத்திய திட்டங்களை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நிராகரித்துள்ளார். முன்னதாக ரஷ்யாவுடன் போர் நிறுத்தப்பட்டால் உக்ரைனுக்கான பாதுகாப்பை வழங்கும் வகையில் 26 நட்பு நாடுகள் நிலம், கடல் அல்லது வான்வழியாக துருப்புக்களை அனுப்புவதற்கு முறையாக உறுதியளித்துள்ளதாக பிரான்சின் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் தெரிவித்திருந்தார். எனினும் எந்த நாடுகள் இந்த உறுதியை அளித்திருந்தன என்பது தொடர்பில் அவர் தகவல்கள் வெளியிடவில்லை. இந்த நிலையில் உக்ரைனுக்கு அனுப்பப்படும் எந்தவொரு துருப்புக்களும் தமது சட்டப்பூர்வமான இலக்குகளாக இருக்கும் என்று ரஷ்ய ஜனாதிபதி புடின் எச்சரித்துள்ளார். உக்ரைனில் நிலை கொண்டுள்ள வெளிநாட்டு துருப்புக்கள் ரஷ்யாவுக்கு ஆபத்தாகவே இருக்கும் என்று கிரெம்ளின் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.